வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, ஆனா அதான் உண்மை. அதாவது தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவிகிதம். இந்த கூட்டு வட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லெல்லாம் படிக்க வேணாம். தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். அதுக்கப்புறம் அந்த கூட்டு வட்டியில 2 வருஷத்தை பேஸ் பண்ணி கேட்கக்கூடிய சம்ஸ்ன்னு ஒரு கிட்டத்தட்ட பாதி பார்த்தா போதும், ஃபுல்லெல்லாம் பார்க்க வேண்டாம், சரிங்களா? ஸோ இந்த 3 தலைப்புகள் நீங்க பர்ஃபெக்டா பார்த்துட்டீங்க, உங்களுக்கு புரிஞ்சு போச்சு அப்படின்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 5 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 6 கேள்வி கேட்டிருக்காங்க. 2024 குரூப் 4 எக்ஸாம்ல 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க. கட்டாயமா வரக்கூடிய எக்ஸாம்லயும் 5 கேள்விகள் கேட்பாங்க. இதை நாம மனசுல வச்சுக்கிட்டு சதவீதத்தில் ஒரு 109 கொஸ்டின் 100% ஷார்ட்கட்டில் நடத்தி கொடுத்தாச்சு. தனி வட்டியில் ஒரு 89 கொஸ்டின், கூட்டு வட்டியில் ஒரு 39 கொஸ்டின். ஏன் கூட்டு வட்டி கம்மியாக இருக்குன்னு இப்போ புரியுதா? ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பார்த்தா போதும். கிட்டத்தட்ட அப்படியே கூட்டி பார்த்தா ஒரு 237 கொஸ்டின்ங்க. இந்த 237 கொஸ்டின்ஸ் நீங்கள் அழகாக பார்த்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒன்று டைரக்டாவோ அல்லது அதில் இருக்கிற மதிப்பை மட்டும் மாற்றி அதே மாடல் கன்ஃபார்மாக 5 கொஷின் உறுதியாக கேட்பாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த 237 கொஷினும் வித் ஆன்சர் வந்து வீடியோ லிங்க்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 44 பேஜுக்கு இந்த PDF ready பண்ணியாச்சு. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதற்கான ஷார்ட்கட் வீடியோ எங்கே போய் பார்க்கறது அப்படின்றத தெளிவாக இந்த வீடியோவில் புட்டு புட்டு அடிச்சிடுறேன். ஸோ அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp channel ஒன்று இருக்குங்க, Telegram குரூப்பு, WhatsApp channel. இந்த WhatsApp சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மேக்ஸ் மட்டும்தான் அதில் நான் ஷேர் பண்ணிட்டு இருப்பேன். ஸோ அதனால் அதில் ஜாயின் பண்ணிங்க, அதாவது ஃபாலோ பண்ணிங்க. ரைட்டு, அப்படிங்க வாங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபர்ஸ்ட்டு இந்த டாபிக் நம்ம சிலபஸில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ திறனறிவு ஆப்டிடியூடுன்னு சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்க போகிறாங்க. அதில் விழுக்காடு தான் சதவீதம், சரிங்களா? அதுக்கப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த 3 தலைப்பும் 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் இருக்குதுங்க, சரிங்களா? அதே மாதிரி புத்தகத்தில் இருக்கிற மாடல் தான் மோஸ்ட்லி கேட்குறாங்க. கொஞ்சம் டிங்கரிங் பண்ணி கேட்டாலும் புத்தகத்தில் இருக்கிற மாடல் ஒர்க் அவுட் பண்ணாவே அதுக்கு ஆன்சர் பண்ணிட முடியும், சரிங்களா? சூப்பர். இப்போ இதில் வந்து பாருங்க, 2019 குரூப் 4 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா இந்த 3 தலைப்பில் ஒன்று நான் கொஷினோட ப்ரூஃபே காமிக்கிறேன், அதாவது கொஷினே கட் பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனால் இதெல்லாம் உண்மைதான். ஸோ 2 கொஷின் தாங்க கேட்டாங்க எதில் 2019 குரூப் 4 எக்ஸாமில். ஏன் இவ்வளோ கம்மியாக கேட்டிருக்காங்கன்னா வேற ஒரு தலைப்பில் அதிகமாக கேட்டிருப்பாங்க, சரிங்களா? ஸோ 2019ன்றது கொரோனாவுக்கு முன்பு, கொரோனாவுக்கு பின்பு தான் நம்ம இப்போ பார்க்கணும். ஏன்னா 2019ன்றது பழைய புக்கும் புது புக்கும் கலந்து இருந்த ஒரு குரூப் 4. அதுக்கப்புறம் 2022 தான் முழுக்க முழுக்க புது புக்காக மாறின குரூப் 4. கரெக்டா? ஸோ அப்போ 2022 குரூப் 4 எடுத்துக்கிட்டா அங்கே பாருங்க, 1 2 3 4 5 6 கேள்விகள் கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர் இல்லை? சூப்பர். அதே 2024 குரூப் 4 எடுத்துக்கிட்டா 1 2 3 4 5 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க. நீங்க உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், சார் அப்போ வந்து 25 கேள்விகள் வந்து இந்த சிலபஸ்ல கேட்டாங்க, இப்போதான் ஆப்டிடியூட்ல வெறும் 15 தானே கேட்க போறாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது நீங்க 2024 குரூப் 4 எடுத்துக்கிட்டா ரீசனிங்ல 9 கொஸ்டின் கேட்டு வச்சிருந்தாங்க, இப்போ 10ஆ மாத்திருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ சொல்றதுக்கு முன்னாடியே, அதாவது ரீசனிங்ல 10ன்னு சொல்றதுக்கு முன்னாடியே 9 கொஸ்டின் 8 கொஸ்டின் கேட்டுட்டு வந்துட்டு தான் இருக்காங்க ரீசனிங்ல. புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து அலோகேட் பண்ணதால கரெக்டாக இதில் 15 அதில் 10ன்னு தெரிய வருது, அவ்வளோதானே தவிர ஒரு கொஷின் தான் முன்ன பின்ன மாறப்போகுது. அதனால தான் நான் இதில் மினிமம் 5 கொஷின் கேட்பாங்க. ஏன்னா குரூப் 4 பொறுத்த வரைக்கும் இந்த 3 தலைப்புகள் மிக மிக முக்கியமானது. சரிங்களா? புரியுதா? ரைட்டு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேங்க பாருங்க, சதவீதம் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற சதவீதம் பொறுத்தளவுக்கும் நீங்கள் புக்கில் இருக்கிற சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க. ஏன்னா நிறைய இருக்குது. ஓகேவா? இப்போ தனி வெட்டியாவது ஒரு 20-25 கொஸ்டின் தான் புக்கிலே இருக்குது, அதுவும் வந்து 7th புக்கில் மட்டும்தான் இருக்குது. கூட்டு வட்டி 8th புக்கில் மட்டும்தான் இருக்குது. ஆனால் சதவிகிதம் 7த்லேயும் 8த்லேயும் இருக்குது, நிறைய சம்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் சதவீதம் பொறுத்த வரைக்கும் புக்கு பார்த்தாவே போதுமானது. ஸோ என்ன பண்ணிட்டேன், டைப் 1 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கொஷின் வித் ஆன்சர் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கடகடன்னு அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுறேங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பாருங்கள், அப்படியே ஒரு ஃபர்ஸ்ட் டைப்பாக அதை பாருங்கள், இந்த இடத்துல ஷார்ட்கட் வீடியோ அப்படின்னு இருக்கும், அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை ஜஸ்ட் நீங்கள் டச் பண்ணாவே போதும், ஓப்பன் ஆகிடும். சார் எனக்கு டச் பண்ண எனக்கு ஒர்க் ஆகல சார் அப்படின்னு சொல்கிறவங்க அப்படியே கீழே வந்து WhatsApp சேனல்னு இருக்கும், அங்கேயே WhatsApp சேனல்னு எழுதி வச்சுருப்பேன். அதில் அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் ஃபாலோ பண்ணுறேங்க. ஏன்னா நான் அதில் லிங்க் போட்டு வச்சுருக்கேன், ஈஸியாக இருக்கும். சரியா? ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இப்போ டைப் 2 எடுத்துக்கிட்டா பாருங்க, நான் டைப் 1 டைப் 2ன்னு தனித்தனியாகவே அழகாக கொடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஸோ இதை அப்படியே பார்த்துங்க, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக பார்க்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ எல்லா கொஷினுக்கும் வித் ஆன்சரும் கொடுத்துட்ருப்பேன். ஸோ நம்ம ஒரு புதுசாக ஒரு பிளானும் பண்ணியிருக்கோம். முதல்ல நான் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிளானை சொல்கிறேன். நான் கொஞ்சம் வேகமாக நோத்திட்டுமா, வீடியோ பிளர்ராக வர மாதிரி இருக்கும், அது நான் தான் வேகமாக நோத்தத்தால் அப்படி வருது. சரிங்களா? 10வது டைப் வந்துட்டேன் வேகமாக. ஓகே, இப்போ அடுத்தது வந்து கூட்டு வட்டி, சாரி தனி வட்டிக்கு வந்துடும். தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் 89 கொஷின். இந்த 89 கொஷின் பொறுத்த வரைக்கும் இப்போ தனி வட்டியா ஆண்டை பேஸ் பண்ணி கேட்பாங்க, நாட்கள் பேஸ் பண்ணி கேட்பாங்க, மாதம் பேஸ் பண்ணி கேட்பாங்க, மடங்கள் பேஸ் பண்ணி கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் இத்தனை தலைப்புகள் இருக்குது. சப்டைப் நாக்கு வளருது, சப்டைட்டில் இருக்குது. ஸோ இதை ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துங்க. தனி வட்டியை பொறுத்தவரை குரூப் 4க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். தனி வட்டி இல்லாத ஒரு கொஷினே இல்லை அப்படின்னே சொல்லிடலாம். எப்படி ஒன்றாலும் கேட்பாங்க. அதில் வந்து கொஷினை ட்விஸ்ட் பண்ணி கூட கேட்பாங்க. ஆனால் தனி வட்டி இல்லாமல் இருக்காது. இதே நீங்கள் கூட்டு வட்டி எடுத்துக்கிட்டால் கூட்டு வட்டியில் அவ்வளோவா கேட்கவே மாட்டாங்க கொஷின். நீங்கள் போய் கடந்த 10 வருஷம் கொஷின் எடுத்து பாருங்க, கூட்டு வட்டின்றது ரேராக தான் இருக்கும். அப்படியே வந்தால் அது தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டிருப்பாங்க. அதை மீறி கேட்டால் தனி வட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கான வட்டி எவ்வளோ அப்படின்ற அந்த ஏரியாவில தான் இருப்பாங்க. ரொம்ப டஃப் கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா இது 10ஆம் வகுப்பு தரும் அப்படின்றதால. ஸோ அதனால தனி வட்டி நீங்கள் முக்கியமாக எல்லா சமும் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா டைப்புமே உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? லேட்டஸ்ட் கொஷின் வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதனால தான் 89 கேள்விகள் வரைக்கும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு டைப்பு கீழவே ஷார்ட்கட் வீடியோன்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க் கொடுத்து வச்சிருப்பேன். சரிங்களா? ஸோ இதில் நாட்கள் பேஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஆண்டுகள் பேஸ் பண்ணின்னு தனித்தனியாக உங்களுக்கு பிரித்து பிரித்து கொடுத்தாச்சு. சரிங்களா? ஜஸ்ட் இப்போ நீங்கள் ரீகால் தான் பண்ண போறீங்க இதில். ஓகேவா? ஆல்ரெடி நீங்கள் இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 89 கேள்வியா கொஞ்சம் வேகமாக நோக்கி போயிடுறேன். வீடியோ அப்படியே பிரல்லாகும். ஸோ 89 முடிச்சிட்டேன். அடுத்ததாக கூட்டு வட்டி. கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்க, 2022 குரூப் 4ஆக இருக்கட்டும், 2024 குரூப் 4ஆக இருக்கட்டும், தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையில வித்தியாசம் தான் கேட்டுன்னு இருக்காங்க. சரிங்களா? இந்த எக்ஸாம்லேயும் அப்படி தான் கேட்பாங்க. ஓகேவா? நீங்கள் அதுக்கு வந்து பெருசாலாம் பார்க்க வேண்டாம். ஸோ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்துல நிறைய கொஷின் புக்குலேயும் சரி ப்ரீவியஸ் இயர் கொஷினை சேர்த்து கிட்டத்தட்ட 14 கேள்விகள் நடத்திருக்கேன். அதுக்கு ஷார்ட்கட் இருக்கு. ஸோ இது 2 வருஷத்தை பேஸ் பண்ணி 14, 3 வருஷத்தை பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 6 5 கொஷின். சரிங்களா? அதுக்கப்புறம் 2 வருஷத்தை பேஸ் பண்ணி கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதுக்கும் நான் நடத்தி முடிச்சிட்டேன். 3 வருஷத்துக்கு இன்னும் நடத்தலை. சரிங்களா? நானும் இன்னைக்கு வரைக்கும் நடந்த கொஷின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன். 10ஆம் வகுப்பு தரத்தில் எதுலையுமே 3 வருஷத்தை பேஸ் பண்ணி கேட்கல. இருந்தாலும் நம்ம இதை மாடல் டெஸ்ட் கொடுப்பல, அதில் இதை வச்சு சொல்லிடலான் தான் ஜஸ்ட் கொஷின் கொடுத்துட்டேன். நான் ஷார்ட்கட் வீடியோ நடத்தலை. ஓகேவா? அதே மாதிரி அடுத்த டைப்பும் நான் இது வரைக்கும் நடத்தலை. இதுவும் மாடல் டெஸ்ட்டில் கொடுத்து அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா போதும் அப்படின்றதுக்காக நடத்தலை. சரிங்களா? மொத்தம் இவ்வளோதாங்க PDF. ஓகேங்களா? சூப்பர். இப்போ நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா இதில் ஒரு 237 கொஷின் கொடுத்தாச்சு இல்லையா? சூப்பருங்க. இப்போ இதில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் இந்த தலைப்பு, ஏன்னா மினிமம் 5 கொஷின் கேட்கறதால இதுக்கு மட்டும் ஒரு மாடல் டெஸ்ட் வைக்கலாம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 1 25, ஆமாம் 25 வச்சுக்கலாம். அதாவது சதவீதத்தில் 10 கேள்வி, ரொம்ப முக்கியமான 10 கேள்வி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தனி வட்டியில் மிக முக்கியமான ஒரு 10 கேள்வி, கூட்டு வட்டியில் ஒரு 5 கேள்வி, 25 கேள்விகள் ஒரு மாடல் டெஸ்ட்டாக வச்சுக்கலாம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஓகேன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி வியாழக்கிழமை தான், வெள்ளி சனின்னு 2 நாள் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து எப்போ வைக்கணும்னு தெரியல, டைம் எனக்கு தெரியல. பட் ஞாயிற்றுக்கிழமை பிளான் பண்ணும் போது ஸோ நீங்கள் இதுக்குள்ளே இதை பார்த்துருவீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ குரூப் 4 தரத்தில் ஒரு இதை பார்த்துட்டு ஒரு 25 கொஷினை நீங்கள் அடித்து 25க்கு 25 வாங்கிட்டீங்கன்னா போதுண்டாப்பா சாமி, 5 கேள்விகள் உறுதி அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஓகேவா? என்னுடைய பிளான் தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டு. சரி, இது ஓகே. இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF எழுதியிருப்பேன், PDF அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு ஏர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே டைமர் ஓடும், 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மேக்ஸ் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணலனா கூட பரவாயில்ல, இதுக்கப்புறமாவது நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கன்ஃபார்மாக நல்ல மதிப்பெண் மேக்ஸில், அதாவது குரூப் 4 மேக்ஸில் வாங்கிட முடியும். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.